ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்முடைய ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 38,000 சப்ஸ்கிரைபர்களை அடைந்துள்ளோம். இதற்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொலியை நம்ம தொடரலாம். இன்றைய சிறப்பு காணொலியை நம்ம எடுத்துக்கலாம். OTM option விலை யார் தீர்மானிக்கிறது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது. நமக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தோட கால்குலேஷன் நம்ம நிறைய பேர் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் எப்படி இயங்குதே அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. நமக்கு வந்து வரைபடம் அப்படிங்கிறத முக்கியத்துவம். அதனால் வந்து ரெட் கேண்டில் வந்து நமக்கு இறங்கு முகமும், கிரீன் கேண்டில் வந்து ஏறு முகமும், அதுவே நம்ம பார்த்து பார்த்து நம்ம ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இது இயங்கக்கூடிய விதத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்துட்டு கால் மைனஸ் புட், சேம் ஸ்ட்ரைக்கோட கால் மைனஸ் புட் எடுத்துக்கிறோம். அது டிஃபரன்ஸ் வந்து பாசிட்டிவாக வந்து அந்த ஸ்ட்ரைக்கோட ஆட் பண்ண போகிறோம். இதே சேம் ஸ்ட்ரைக்கோட கால் புட்டை மைனஸ் பண்ணும்போது நெகட்டிவ் டிஃபரன்ஸ் வந்தது அப்படின்னா நமக்கு அந்த டிஃபரன்ஸை வந்து ஸ்ட்ரைக்கோட கழிக்க போகிறோம். ஸோ இதை கான்செப்டாக வச்சு நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஆப்ஷன்ஸ் பிரீமியம் அப்படிங்கிறது ஸ்பாட்டோட அடிப்படையில் பார்க்கக்கூடாது. ஸ்பாட்டோட அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே மாறிடும். அதனால முழுக்க முழுக்க இது ஆப்ஷன்ஸ் பிரீமியம் ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் இயங்குது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இந்த ஃபியூச்சர்ல இயங்குது அப்படிங்கும்போது அதுல ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அது என்னன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டினால ஒரு 1 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் வரலாம். ஸோ அதையும் நீங்கள் நம்ம வந்துட்டு கருத்தில் கொள்ளணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது அக்டோபர் 3ஆம் தேதி முடிவுற்ற கான்ட்ராக்ட், அதாவது ஸ்பாட்டை பேஸ் பண்ணி 24,894. இப்போ எதற்காக ஸ்பாட்டும் ஃபியூச்சரையும் நம்ம கம்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். ஃபியூச்சர் மைனஸ் ஸ்பாட் அப்படின்னு வரும்போது அந்த டிஃபரன்ஸ் வந்து பாசிட்டிவ்ல இருந்தால் மார்க்கெட் வந்து ப்ரீமியத்தில் இருக்குன்னு அர்த்தம். இந்த ப்ரீமியத்தில் இருந்தால் கொஞ்சம் டைம் வேல்யூ வந்து கால் சைடு வந்து கொஞ்சம் அதிகமாக காட்டும், அவ்வளோதான். அடுத்து ஃபியூச்சர் மைனஸ் ஸ்பாட் கழிக்கும் போது டிஃபரன்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருந்து அது டிஸ்கவுண்ட்னு அர்த்தம். இந்த இடத்துல புட் ஆப்ஷன் கட்ட டைம் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக காட்டும். இதை இம்ப்ளைட் வாலிட்டி பேஸ் பண்ணி நம்ம மாற்றிக்கணும். அப்போ அக்டோபர் 22 ஃபியூச்சர் கால்குலேஷனை நம்ம கொண்டு வர போகிறோம். அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 25,006 அப்படிங்கிறது நமக்கு ஃபியூச்சர், அதாவது அக்டோபர் 28 ஃபியூச்சர். நமக்கு ஸ்பாட் வந்து 24,894. அப்போ 112 பாயிண்ட் வந்து ப்ரீமியத்தில் இருக்கு அப்படிங்கிறத இதோட அர்த்தம். இப்போ நீங்கள் பொதுவாக ஒரு விஷயத்தை முதல் நம்ம நினைவுக்கு கொண்டு வரணும்.
எல்லாருமே ஆப்ஷன் செயினில் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆப்ஷன் செயினில் கலரிங்காக எந்த பக்கம் இருக்கோ அது ITM option, white கலரில் பேக்ரவுண்ட் இருக்கிறது வந்து OTM. அதே மாதிரி இது வந்து OTM put, இது வந்துட்டு ITM put அப்படின்னு எடுத்துக்குவாங்க. இதுதான் பார்ப்பாங்க, அதுதான் கோடிங்காகவும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனால் NSE வந்துட்டு இது எதற்காக இப்படி பண்ணாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா எக்ஸ்பைரி வந்துட்டு எப்பவும் ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் அப்படிங்கிறதுக்காக அதை பேஸ் பண்ணுறாங்க. ஆனால் லைவ் மார்க்கெட்டில் இவங்க ட்ரேடு ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறது ட்ரேடு நடக்கிறது ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் நடக்குது. அப்போ அதை நம்ம முழுக்க முழுக்க அதை புரிஞ்சுக்கணும். அப்போ எதை பேஸ் பண்ணி நம்ம ITM, OTM, ATM எடுக்கிறோம் அப்படின்னா ஃபியூச்சரை பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ இந்த ஃபியூச்சரை பேஸ் பண்ணும்போது இந்த 25,006 பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். ஆனால் நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சரோட ஃபார்முலா நம்ம இங்கே பார்த்தோம், அதனால அதன் அடிப்படையிலேயே நம்ம பார்க்கலாம், இந்த பேஸ்லேயே நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, உங்களுக்காக 25,000 அப்படிங்கிற கால் புட்டு எடுத்துக்கிறேன். இப்போ யோசிச்சு பாருங்க, ஸ்பாட்டோட விலை 24,894. அப்போ 25,000 எடுத்துக்கிறேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் தோன்றது என்னன்னா, புட் ஆப்ஷன் வந்துட்டு ITM இருக்கும், கால் ஆப்ஷன் வந்து OTM இருக்கும். எதை பேஸ் பண்ணி நீங்க ஸ்பாட்டை பேஸ் பண்ணி பார்ப்பீங்க. அப்போ புட்டோட பிரைஸ் தானே அதிகமா இருக்கணும், புட்டோட பிரைஸ் அதிகமா இருக்கணுமா? இங்க வந்து பாருங்க, காலோட பிரைஸ் 245, புட்டோட பிரைஸ் 231. இது எப்படி? அப்போ இது முழுக்க முழுக்க இயங்குறது ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தெரியும். அப்போ ஃபியூச்சரை கத்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த 245 மைனஸ் 231 14 ரூபா வருது. ஆன்சர் பாசிட்டிவ்ல இருக்கு. அப்போ என்ன அர்த்தம், 25,014 ஃபியூச்சர்ல இருக்கு, ஃபியூச்சர் வந்து 214 இருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் தான் சொல்லியிருக்கிறேன். ஃபியூச்சர் வந்துட்டு இப்போ நமக்கு 25,206 தான் இருக்கணும். அப்போ இங்க 14 காமிக்குதே அப்படின்னா அந்த இம்ப்ளைடு வாழ்க்கை அந்த கொஞ்சம் டைம் வேல்யூ சொன்னவல்ல, அதனால டிஃப்ரெண்ட், அதனால வந்துட்டு இதை பேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இங்க ITM calculations intrinsic வேல்யூன்னு சொல்லுவாங்க. எப்பவும் ITM ஆப்ஷன்ல வந்துட்டு intrinsic value plus extrinsic value இருக்கும். OTMல வந்துட்டு இன்ட்ரென்சிக் வேல்யூ ஜீரோவா இருக்கும், எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூ மட்டும்தான் இருக்கும். அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி, 25,000 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். மார்க்கெட்ல கால் இருக்கு, புட் இருக்கு, ரெண்டு விதமா இருக்கு. அப்போ காலோட அர்த்தம் என்ன அப்படின்னா மார்க்கெட் மேலே போகணும் அப்படிங்கிற அர்த்தம். புட் ஆப்ஷனுடைய அர்த்தம் என்னன்னா மார்க்கெட் கீழே போகணும் அப்படிங்கிற அர்த்தம். அப்ப நான் இதை சேர்த்தி சொல்றேன், 25,000 கால் அப்படின்னு நான் சேர்த்தி சொல்லும் போது 25,000த்திற்கு மேல் சந்தை இருக்கணும். ஓகே, புட்டை சேர்த்து சொன்னா 25,000த்திற்கு கீழே இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ என்ன ஒரு கேள்வி நமக்குள்ள கேட்கணும். அந்த கேள்விக்கு ஆம் என்று பதில் வந்தா அது வந்து ITM option, இல்லை என்று வந்தா அது OTM options. அவ்வளோதான் லாஜிக். இப்போ நம்ம இது ரெண்டு விஷயமா நம்ம கம்பேர் பண்றோம். இந்த 25,000 காலுக்கும் புட்டுக்கும். இப்போ நம்ம ஃபியூச்சர் எங்க இருக்குன்னு பார்த்துட்டோம், 25,014. இப்போ கேள்வி கேட்கிறோம், 25,000த்திற்கு மேல் சந்தை உள்ளதா அப்படின்னு கேட்கிறோம். ஆம், 25,000க்கு மேலதான் இருக்கு, 25,014. அதனால இது வந்து ITM கால். 25,000த்திற்கு கீழ் சந்தை இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். அதற்கு வந்து இல்லை அப்படின்னு பதில் வருது. அதனால OTM put. அவ்வளோதான் லாஜிக், முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்தது ஒரு கேள்வி, 25,000த்துக்கு மேல இருக்குன்னு சொல்லிட்டீங்களே, அப்ப 25,000த்திற்கு மேல எவ்வளவு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா 14 புள்ளி இருக்கிறாங்க. அப்ப அந்த 14 புள்ளி தான் இன்ட்ரென்சிக் வேல்யூ. அப்ப மீதம் இருக்கிறது என்ன? அது எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூ, அதுதான் OTM விலை. அப்ப ITM கால் என்ன இருக்கணும்? 245 ரூபா கால் இருக்கு. இந்த 245ல பாருங்க, 14 ரூபாய் அப்படிங்கிறது இன்ட்ரென்சிக் வேல்யூ, இந்த 233 ரூபாய் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூ. அப்போ OTM என்ன கொடுக்குறாங்க? ITM காலில் இருக்கிற எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூவை OTM புட்டுக்கு தர்றாங்க. அப்ப இங்க OTM புட்டோட விலை மறைந்திருக்கிறது எதனுடன் அப்படின்னா ITM காலுக்குள்ள மறைஞ்சிருக்கு. அப்போ இதோட விலை குறைந்தாலும் இதோட விலை குறைந்தாலும் அது என்ன இருக்கும்? ITM காலை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத இங்க நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. அப்ப ITM காலோட விலை 245 ரூபாய். இந்த 245 ரூபாய்க்குள்ள ரெண்டு விலை மறைஞ்சிருக்கு. ஒன்னு இன்ட்ரென்சிக் வேல்யூ, இன்னொன்று எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூ. இதுதான் டைம் வேல்யூ. இது புரிஞ்சுதுங்களா? இந்த வேல்யூ தூக்கி தான் புட் ஆப்ஷனுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஆக்சுவல் விலை 14. இது உண்மை விலைன்னு எடுத்துக்கலாம், ஆக்சுவல் விலை எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்தது வேறொரு ஸ்ட்ரைக் நம்ம பார்க்கலாம். 24,900. அப்போ நம்ம என்ன பண்றோம்? 24,900 எப்பவுமே கால் மைனஸ் புட்டு தான் நம்ம போடணும், அதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஆன்சர் வந்து பாசிட்டிவாக இருந்தால் அதை ஆட் பண்ண போகிறோம், அந்த ஸ்ட்ரைக்கோட ஆட் பண்ண போகிறோம். நெகட்டிவ் வந்து அந்த ஸ்ட்ரைக்கோட மைனஸ் பண்ண போகிறோம், அந்த டிஃப்ரென்ஸ். இதுதான் நமக்கு ஃபார்முலா. அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலோட விலை எவ்வளோ நமக்கு 303, புட்டோட விலை 190. அப்போ நம்ம இதை வந்துட்டு கழித்தால் நமக்கு என்ன வருது? 113 வருது. இந்த 113 அப்படிங்கிற ஆன்சர் பாசிட்டிவ்ல இருக்கிறனால அந்த ஸ்ட்ரைக்கோட ஆட் பண்ணுறோம், நமக்கு ஃபியூச்சர் விலை கிடைச்சிருது 25,013. ஓகே, இப்போ திருப்பி இதே ஒரு கேள்வி இங்கே பாருங்க, 24,900ஓட இதுக்கு காலுக்கு ஒரு கேள்வி, புட்டுக்கு ஒரு கேள்வி கேட்குறோம். காலுக்கு என்ன அர்த்தம்? மார்க்கெட் மேலே போகணும். அப்போ 24,900 காலோட அர்த்தம் 24,900க்கு மேலே போகணும். அப்போ ஃபியூச்சர் எங்க இருக்கு? 25,013ல இருக்கு. இது 24,900க்கு மேலே இருக்கா? ஆம் இருக்கிறது அப்படின்னு வந்துட்டு ITM கால்.
ஓகே, 24,900ற்கு கீழ் ஃபியூச்சர் இருக்கிறதா? இல்லை அப்படின்னு பதில். அப்ப என்ன அர்த்தம்? OTM put. அவ்வளவுதான் லாஜிக். அப்போ இதோட விலையை நம்ம ITM நம்ம என்ன பண்ண போறோம்? 24,900ற்கு மேல எவ்வளவு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். இப்போ இங்க 113 புள்ளி இருக்கிறாங்க. அப்ப அந்த 113 புள்ளி தான் இன்ட்ரென்சிக் வேல்யூ. அப்ப காலோட விலை எவ்வளோ? 303 ரூபாய். இந்த 303ல இந்த 113 கழிச்சிட்டோம் அப்படின்னா 190 வரும். இந்த 190 தான் டைம் வேல்யூ. இந்த 190 வேல்யூவை 24,900 OTM put இருக்கலவா, அதற்கு அந்த விலையை கொடுத்துருவாங்க. அதுதான் லாஜிக் கால்குலேஷன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது 2500. 2500க்கு அதே மாதிரி நம்ம கால் புட்டுக்கு நீங்க கேள்வி கேளுங்க. இப்போ ஃபியூச்சர் எங்க இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபியூச்சர் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு கால் மைனஸ் புட். அப்ப என்ன அர்த்தம்? கால் வந்து 194, புட் வந்து 280. அப்ப கழித்தால் நமக்கு மைனஸ்ல வருது, ஆன்சர் மைனஸ்ல வருது. அப்ப என்ன பண்றோம்? 2500 மைனஸ் 86, அப்ப 25,014 அப்படிங்கிற ஃபியூச்சர் கிடைக்குது. ஓகேங்களா? இப்போ கேள்வி கேட்கலாம். கால் புட். இப்போ 2500க்கு மேல மார்க்கெட் இருக்கா? 2500க்கு மேல மார்க்கெட் இருக்கானா ஃபியூச்சர் இல்லை அப்படின்னு பதில் வந்துருச்சு. அப்ப என்ன அர்த்தம்? OTM கால். இப்போ 2500 புட்டோட அர்த்தம் என்ன? 2500க்கு கீழே மார்க்கெட் இருக்கணும் அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். அப்ப 2500க்கு கீழே இருக்கா அப்படின்னு கேட்டா ஆம் இருக்கிறது அப்படின்னு பதில் வந்தா இது ITM put. அவ்வளவுதான். இப்போ எவ்வளவு கீழே இருக்கு? 2500க்கு கீழே எவ்வளவு இருக்கு மார்க்கெட்? நமக்கு 86 ரூபாய் கீழே இருக்கு அப்படிங்கிறது. அப்போ இன்ட்ரென்சிக் வேல்யூ 86. அப்போ புட் ஆப்ஷனுடைய வேல்யூ நமக்கு 280. அப்போ இந்த 280ல இந்த 86 கழிச்சிட்டோம் அப்படின்னா 194. இது எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ. அப்போ 2500ங்கிறது ITM put, அது 280. அப்போ காலோட விலை இன்ட்ரென்சிக் வேல்யூ 86, எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ 194. இந்த 194 வேல்யூவை தான் கால் ஆப்ஷன் OTM காலுக்கு கொடுக்கக்கூடிய விலையாக இருக்கு. அப்போ OTM ஆப்ஷனோட விலை அதனுடைய எதிராளி கட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ தான் கிடைக்கிறது. அது எப்படி? இது வந்து கால் புட், இவங்க ரெண்டு பேர் எதிரி. இந்த புட் வந்து ITM. அப்ப இந்த ITM கட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூவை தான் இந்த கால் ஆப்ஷன் OTMக்கு காலுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஓகே, இதுவரை நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா மந்த்லி ஃபியூச்சரை பேஸ் பண்ணி நம்ம பார்த்துட்டோம். மந்த்லி ஃபியூச்சர் நமக்கு கண்ணுக்கு தெளிவாக தெரியுது 25,006ன்ட்டு. அப்ப நம்மளோட கணக்கீட்டுல பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபியூச்சர் எங்க வந்திருக்கு? 25,013, 25,014 அப்படின்னு தான் வந்திருக்கு.
அப்போ நமக்கு ஒரு 10 ரூபா அங்கே டிஃப்ரெண்ட் காமிச்சிருக்கு. அதுக்கு காரணம் intrinsic value, sorry implied volatility. Okay, இப்போ இதை வந்து வீக்லி ஃபியூச்சருக்கு பார்க்குறோம். வீக்லி ஃபியூச்சருக்கு நமக்கு ஃபியூச்சர் கண்ணுக்கு தெரியாது. அப்போ அதை சிந்தட்டிக் ஃபியூச்சர்னு வச்சு தான் நம்ம கணக்கீடு பண்றோம். அதுக்கு தான் அந்த கால்குலேஷன். ஓகே, இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? கால் மைனஸ் புட். அப்போ காலோட விலை நம்ம 76, புட்டோட விலை 61. மைனஸ் பண்ணால் நமக்கு 15 ரூபாய் வருது. ஆன்சர் பாசிட்டிவ்ல வருது. அப்போ இதை நம்ம எலிஜிபிள் ஆயிடும். அப்போ 24,900 ப்ளஸ் 15 24,915 அப்படிங்கிற விலை கிடைச்சாச்சு. அப்போ 24,900 கால் புட்டை வந்து ITM காலா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த கால் புட்டோட விலை ஃபியூச்சர் எங்க இருக்கு? அப்போ ஃபியூச்சர் எங்க இருக்கு? நமக்கு 24,915 இருக்கு. அப்போ 24,900 காலோட அர்த்தம் என்ன? 24,900க்கு மேல மார்க்கெட் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமா இருக்கு அப்படின்னு பதில் வந்தாச்சு. அப்போ ITM கால். 24,900க்கு கீழே மார்க்கெட் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு பதில் வந்துருச்சு. அப்போ OTM put, அவ்வளவுதான். அப்ப 24,900க்கு மேல எவ்வளவு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா 15 பாயிண்ட் இருக்காங்க. அப்போ இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படிங்கிறது 15. அப்போ நமக்கு 24,900 காலில் 76 இருக்காங்க. அதுல வந்து 15 கழிச்சிட்டோம் அப்படின்னா 61 ரூபாய். இதுதான் எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ கிடைச்சாச்சு. அப்போ பாத்தீங்கன்னா தெரியும் 24,900 ITM கால்குள்ள 76 ரூபாய் இருக்கு. அதை எப்படி பிரிக்கிறோம்? இன்ட்ரென்சிக் வேல்யூ, எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ, அதாவது டைம் வேல்யூ. இன்ட்ரென்சிக் நீங்க காஸ்ட் பிரைஸ் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா 24,900க்கு மேல எவ்வளவு இருக்கிறான்னா அதான காஸ்ட் பிரைஸ். அப்போ 15 + 61 நமக்கு 76. அப்ப இந்த 61 ரூபாய் அப்படிங்கிறது 24,900 ITM காலோட எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ. அந்த விலையை தூக்கி புட் ஆப்ஷனுக்கு கொடுத்துட்றோம். அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா காலுக்கு விசஸ் புட் இவங்க ரெண்டு பேரும் சண்டை. அதனால இங்க வந்து ஏமாத்துறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. இவங்கிட்ட வேல்யூ இறங்குனா இவங்கிட்டையும் இறங்கும். அதுதான் முக்கியமே. இப்ப 25,000. இப்ப திருப்பி நம்ம ஒரு கேள்வி, 25,000 கால் மைனஸ் புட் 85 ரூபாய். அப்போ ஃபியூச்சர் எங்க இருக்கு? 24,915 இருக்கு. இப்போ இந்த கால் புட்டுக்கு ஒரு கேள்வி கேளுங்க. 25,000 கால் 25,000க்கு மேல மார்க்கெட் இருக்கா? இல்லை அப்படின்னு பதில். அப்ப என்ன அர்த்தம்? OTM கால். 25,000 புட்டோட அர்த்தம் 25,000க்கு கீழே மார்க்கெட் இருக்கா? ஆம் இருக்கிறது அப்படின்னு வந்தாச்சு. அப்போ ITM put. அப்ப எவ்வளவு இருக்கு? 25,000க்கு கீழே எவ்வளவு இருக்கு? 85 ரூபாய்க்கு கீழே இருக்கு. அப்ப இது என்னன்னா இன்ட்ரென்சிக் வேல்யூ, ITM ஆப்ஷன்ல கூட இருக்கக்கூடிய இன்ட்ரென்சிக் வேல்யூ. அப்ப இந்த 85 போட்டாச்சு. புட்டோட விலை எவ்வளோ? 118. அப்ப 118ல 85 கழிச்சுட்டா 33. இதுதான் எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ. அப்ப 25,000 காலுக்கு உண்டான விலை நமக்கு இந்த விலை, ITM put option கட்டி இருக்கக்கூடிய விலையை எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூவை OTM காலுக்கு பகிரப்படுகிறது. அவ்வளவுதான் லாஜிக். அடுத்து 24,800 கால். இப்போ பேஸ்டு நம்ம என்ன பண்றோம்? கால் மைனஸ் புட். இந்த கால் மைனஸ் புட் அப்படி கொடுத்துட்டா நமக்கு 114 வருது. அதை ஆட் பண்றோம், 24,914 நமக்கு வருது.
ஓகே, அப்ப திருப்பி இப்போ ஒரு கேள்வி, 24,800 காலோட அர்த்தம் என்ன? 24,800க்கு மேல இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்குறோம். ஆமா இருக்கு அப்படின்னு பதில் வந்தாச்சு. அப்ப என்ன அர்த்தம்? ITM கால். 24,800 புட்டோட அர்த்தம் என்ன? 24,800க்கு கீழே மார்க்கெட் இருக்கா அப்படின்னு கேட்குறோம். இல்ல அப்படின்னு பதில் வந்தாச்சு. அதுக்கு OTM put. சரி, 24,800க்கு மேல எவ்வளவு தூரத்துல இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? நமக்கு 114 புள்ளி மேல இருக்கிறாங்க அப்படின்னு வந்தாச்சு. அதுதான் இன்ட்ரென்சிக் வேல்யூ. ஓகே, அப்போ கால் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய இன்ட்ரென்சிக் வேல்யூ 114, 33ங்கிறது டைம் வேல்யூ, எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ. அப்போ இந்த 33 தான் 24,800 புட்டுக்கு கொடுக்கக்கூடிய விலையாக இருக்கு. அப்போ நீங்க எந்த பேஸ்டு இது கொண்டு வந்தாலும் சரி, நமக்கு இதை புரிந்து கொள்ள வேண்டும், எதற்காக ஒவ்வொன்றும் பண்றோம் அப்படின்ட்டு. அப்போ ஆப்ஷன்ஸ் பிரீமியம் முழுக்க முழுக்க ஆப்ஷன்ஸ் பிரீமியம் ஸ்பாட்டோட அடிப்படையில் இயங்காது, ஃபியூச்சரை பேஸ்ல இயங்கும். மந்த்லி ஃபியூச்சருக்கு ஃபியூச்சர் கண்ணுக்கு தெரியும், வீக்லி ஃபியூச்சருக்கு கண்ணுக்கு தெரியாது. அதனால வந்துட்டு ஒரு ஆர்டிஃபிஷியலாக நம்ம கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சரை நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிற பதில் நமக்கு கிடைக்கிறது. இதை நன்றாக உணர்ந்து பாருங்க. அப்போ OTM ஆப்ஷனோட விலை நம்ம யார் கொடுக்குறா? ITM ஆப்ஷனோடைய எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூ தான் OTM ஆப்ஷனோட வேல்யூவா தராங்க அப்படிங்கிற பதில் நமக்கு இங்க கிடைச்சாச்சு. இது உங்களுக்கு எப்படி எளிதாக புரிகிறதா அப்படிங்கிறத வந்து ஃபீட்பேக்காக கொடுங்க. இதோட பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ATM ஆப்ஷனை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, எதனால ATM ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறத காணொலியை நான் வந்து மேற்கொள்ள பார்க்குறேன். நீங்கள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ITM, ATM, OTM பற்றி இன்னும் விரிவாக வேணும் அப்படின்னா நீங்கள் ITM, ATM, OTM ஃபீட்பேக்கில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.